விஜய் டிவிகேல பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் வந்து மோகத்தோடு இருக்கிறாங்க. Charisma, only for because of charisma. அவர் 214 தொகுதியிலேயே அவர் நிக்க வைப்பாங்களா தெரியல. அப்படியே நிக்க வச்சாலும் எப்படி மக்கள் ஓட்டு போடுவாங்க அவங்களுக்கு? எங்க வீட்டுல 6 ஓட்டு இருக்கு, 6 ஓட்டுமே விஜய்க்கு விழுகாட்டி நான் வந்து விஷம் வச்சு விட்டுருவேன் அப்படிங்கிறாங்க. இது தற்குறியா என்னன்னே புரியல. ஒரே வாசகம், எனக்கு வந்து டிஎம்கே மட்டும் தான் போட்டி. என்ன லாஜிக் இவர்கிட்ட? இவரோட ஸ்ட்ரென்த்தே என்னன்னு தெரியாம சும்மா அடிச்சு விடுறாரு.
ஓகே கார்த்திக், ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கு. ஸோ கோல்டு அண்ட் சில்வர் மட்டும் இல்லாமல் காப்பர் எல்லாம் கூட ஃபியூச்சரில் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அண்ட் ஜியோ பொலிட்டிக்கலி எப்போ சேஞ்சஸ் வருதோ அந்த இம்பாக்ட் இருக்கிறதும் நீங்கள் தெளிவாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போ யூஎஸ் அண்ட் வெனிசுலா இந்த ப்ராப்ளம், அவர் வந்துட்டு இப்போ ட்ரம்ப் எடுத்துக்கும் போது இந்த மாதிரி ப்ராப்ளம் பண்றாரு. ஒரு கண்ட்ரி வந்து எப்படி ஆக்குபை பண்றது, அங்கே கூடிய வளங்கள் எடுக்கிறதுலாம் கான்சன்ட்ரேஷன் வந்து அதிகமாக காமிக்கிறாங்க. பட் இந்தியா எடுத்துக்கும் போது எப்படி டேக்கிள் பண்றாங்க? நம்மளை சுற்றியும் வந்து பயங்கர அச்சுறுத்தல் இருக்கு இல்லையா, எப்படி டேக்கிள் பண்றாங்க?
சரிங்க, ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா அவர் வடிவேல் மாதிரிங்க. அவர் காலைல ஒரு மாதிரி இருப்பார், நைட் ஒரு மாதிரி இருப்பாருங்க. அவருக்கு தேவை அப்படின்னா அட்டாக் பண்ணுவார், இல்லாட்டி நோபல் பீஸ்ன்னு சொல்லி கையில ஒரு பலகை வச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பாரு. அதே மாதிரி இப்போ இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வந்தது. இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வரும்போது வந்து நம்ம பிரதம மந்திரி நம்ம டிப்ளமேட்டிக்கா எடுத்த டிசிஷன் அது, நம்ம போர் வேண்டாம், நம்மளோட பலத்தை காமிச்சிடலாம், போர் வேண்டாம்னு சொல்லி டிசிஷன் வந்து அவர் தான் பஞ்சாயத்து பண்ணி அவருக்கு நோபல் பிரைஸ் கிடைக்கணும்னு சொல்லிட்டு பழைய தூக்கிட்டு வந்துட்டாரு. கிரெடிட்ஸ் எடுக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா புட்டின் சாரை கூப்பிடுறாரு, சார் வாங்க உக்ரைனோட வந்து நீங்க போர் நிறுத்திக்கோங்க அப்படிங்கிறாரு. இன்னொரு பக்கம் இவரே வெனிசுலா அடிக்கிறாரு. இது யாருக்குமே நடக்கலாம், இந்தியாவுக்கும் நடக்கலாம். அதனால தான் நம்ம பிரைம் மினிஸ்டர் எப்பவுமே டிப்ளமேட்டிக்கா இருக்கிறாரு. நம்ம பலத்தை மட்டும் காமிச்சிட்டு அமைதியா இருந்துடுறாரு. பலத்தை காமிச்சிட்டு வச்சுக்கோ, நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணா ரியாக்ட் பண்றாங்க, ரியாக்ட் பண்ணா நமக்கு லாஸ் ஆயிடுது. ஸோ நம்ம இந்தியா வந்து க்ரோயிங் கண்ட்ரி. ஏன்னா அடுத்த நம்ம வரலாறே நம்ம தான் நம்ம ஃபியூச்சர்ல 2047 வந்து பிரதம மந்திரி கனவு காண்ற மாதிரி வந்து நம்ம தான் எக்கானமி. நம்ம கிட்ட யங் பிளட் இருக்குங்க. நீங்க ஜப்பான்ல பாத்தீங்கன்னா எல்லாம் வந்து 70, 80, 90 ஜாஸ்தியா இருக்கிறாங்க. உலகத்திலே பாத்தீங்கன்னா அதிகமான சீட் ஃபண்டிங்கு, அதிகமான ஃபண்ட் ஃப்ளோ, அதிகமான வந்து ஸ்டார்ட் அப்ஸ் வந்து இந்தியாவில தான் இருக்கு. ஸோ நம்ம நாடை வந்து இன்னைக்கு சண்டை வந்து அமைதியாக கை கட்டிக்கணும். இந்த இடத்துல மட்டும் காந்திவாதி மாதிரி இருந்துக்கணும். ஒரு கண்ணில் அடிச்சா இன்னொரு கண்ணை காமிச்சிட்டு பேசாம விட்டுறணும். ஐயா நாங்கள் வளர்றோம் ஐயா பேசாம விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பலத்தையும் காட்டணும், நம்மளோட வேகத்தையும் காட்டணும், அதே மாதிரி அமைதியாக இருந்துடணும். இல்லாட்டி இந்த மாதிரி தான் பிரச்சனை வரும். ஸோ அதனால தான் நம்ம டிப்ளமேட்டிக்காக இருக்கிறோம். நம்மகிட்ட பலமெல்லாம் ஒன்றும் இல்லாமல் கிடையாது. நம்மகிட்ட எல்லா வெப்பன்ஸ் இருக்கு. இன்னைக்கு வந்து பாகிஸ்தான் வந்து மீடியாவில் சொல்ற மாதிரி 7 நாள் தேவை கிடையாது, 7 நொடியில் அடிச்சிடலாம். ஆனால் நமக்கு தேவை, நம்ம டிப்ளமேட்டிக்காக இருக்கணும், அவ்வளோதான் நம்ம.
ஓகே கார்த்திக், இப்போ நீங்கள் சொன்னீங்க நம்ம இந்தியாவில் வந்துட்டு நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்க அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பார்க்கும்போது நிறைய பேர் வந்துட்டு இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இது வந்து எப்பத்துல இருந்து ஆக்சுவலி இப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருந்ததா, இல்லை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு இந்த மாற்றமெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
சரிங்க, ஸ்டார்ட் அப்புங்கிறது இப்போ தான் இருக்குங்க. ஆக்சுவலி நீங்கள் இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2014லேருந்து வரணும். 2014க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்ட் அப்போட இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா it's about very less, 1000 2000 3000 தான் இருந்தது. இன்னைக்கு வந்து 48 லட்சம் கம்பெனி ஸ்டார்ட் அப்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்திருக்கு இன்னைக்கு அக்ராஸ் வேர்ல்ட்லேருந்து. எங்கேயோ போயிட்டு இருக்குங்க. இன்னைக்கு வந்து என்னென்ன ஐடியாலஜி, ஒரு நம்ம சிப் ஆகட்டும், ராக்கெட் ரிசர்ச் ஆகட்டும், காம்பனன்ட்ஸ் ஆகட்டும்.
ஓகே கார்த்திக், பட் எந்த தைரியத்துல இந்தியாவில் வந்து இவ்வளோ ஸ்டார்ட் அப்ஸ் வந்துட்டு நாளுக்கு நாள் உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க? அவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
It's simply சொன்னாங்க, மோட்டிவேஷன் தாங்க. இன்னைக்கு வந்துங்க ஒரு ஒரு மோட்டிவேஷன்னா நீங்க வந்துங்க ஒரு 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 சக்தி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உன்னால முடியும் உன்னால முடியும்னு நீங்க பேசிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்துருவீங்க.
விஜய் மாதிரி.
எதுக்கு விஜய் மாதிரி?
இல்ல உன்னால் முடியும் உன்னால் அவ்வளோதான் பாட்டு வந்துச்சு. சரி சொல்லுங்க சார்.
எதுக்கு விஜய்ங்க? விஜய் என்ன செய்ய போறாரு? நம்ம மோடி மாதிரிங்க. நம்ம மோடி என்ன சொல்றாரு? You can do, you can do அப்படின்னு சொல்லி பலமா சொல்லிட்டே இருக்கிறாரு. அதுக்கு உண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் கொடுக்குறாரு, அதுக்கு உண்டான ஃபண்ட்ஸும் ரெடி பண்றாரு. விமன் எம்பவர்மெண்ட்டுக்காக ஃபண்ட்ஸ் வாங்கிக்கோங்க, யங்ஸ்டர்ஸா ஃபண்ட் வாங்கிக்கோங்க, எல்லாமே இருக்கு. அதே மாதிரி மினிஸ்டர் டீம் வந்து எவ்வளவு இன்டெலெக்சுவல் டீம் பாருங்க. ஒரு பக்கம் அஜித் தோவல் சார் பாகிஸ்தானே வரலோட்டு ஆட்டினாரு. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ரோல் மாடலா இருக்கிறாரு, ஒரு சிட்டிசன்ஷிப் எப்படி இருக்கணுங்கிறாரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஃபினான்ஸ் மினிஸ்டர் விமன் 6 வருஷம் 7 வருஷமா நம்ம நாட்டுக்கு வந்து யூனியன் பட்ஜெட் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கிரிட்டிசைசேஷன் இருக்கு, பட் இருந்தாலும் வந்து இத்தனை விஷயம் தாண்டி நம்ம நாட்டோட ஜிடிபி எங்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அந்த மாதிரி ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் பியூஷ் கோயல். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோட்வே மினிஸ்டர் நிதின் கட்கரி எவ்வளோ அழகான ரோட்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறாரு. Railway minister Ashwini, defence minister Rajnath Singh, எவ்வளோ கம்பீரமான டீம். இப்படி நினைச்சு பாருங்க, 6 பேர் நடந்த எப்படி நினைச்சு பாருங்க, ராஜராஜ சோழன் நடந்த மாதிரி இருக்காது. அந்த மாதிரி ஒரு நமக்கு நாட்டோட மினிஸ்ட்ரி இருக்கும்போது it's very easy. ஒரு சோம்பேறி கூட எடுத்து எடுத்து ஓட ஆரம்பிச்சிருவான் இந்த மினிஸ்ட்ரியில வந்து ஈஸியா. அப்போ வந்து பசங்க வந்து ரொம்ப மோட்டிவேட் ஆகிறாங்க. யங்ஸ்டர்ஸ் ஆகட்டும், இன்டெலெக்சுவல் பீப்புள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரோல் மாடலாக பார்க்குறாங்க நம்ம மினிஸ்ட்ரிஸையும் நம்ம பிரைம் மினிஸ்டரையும். அவங்க எடுக்கிற ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்கரேஜ் பண்றாங்க. ஃபாரினர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட், ஃபாரினர்ஸ் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் வராங்க தன்னால இல்லாம நம்பிக்கை, நம்ம மினிஸ்டர்ஸ் மேல் நம்பிக்கை, நம்ம பிரைம் மினிஸ்டர் மேல் நம்பிக்கை, அதனால இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இவ்வளோ வராங்க. இன்னைக்கு ஹைதராபாத்ல வந்து கூகுள் சுந்தர் பிச்சை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாருல்ல, உடனே சந்திரபாபு நாயுடு சாருக்கா வேண்டி இன்வெஸ்ட் பண்றாரு. இதுதான் ஒன் மேன், இந்த மோடியோட ஃபேஸ் வரைக்கும் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வருது. இதை நம்ம கேப்சர் பண்ணிக்கணும். இப்போ லாஸ்ட் 5 வருஷம் 10 வருஷமா மோடி ஆட்சி இருக்கு, அடுத்த 5 வருஷம் இருக்கு. அடுத்தது வந்து எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. பட் ஸ்டில் இப்போ நல்லா இருக்கிறோம், நீ சூப்பராக இருக்கும். உனி வந்து இன்னைக்கு விதைச்ச விதை வந்து கண்டிப்பா வந்து அது செடியாகி மரமாகி அது வந்து ஒரு பெரிய ஆலமரமாறு டவுட்டே கிடையாது. இந்தியா வந்து இன்னைக்கு போற ஸ்பீடுக்கு 2047ல வந்து ஃபர்ஸ்ட் எக்கானமி வந்தா ஹாப்பி, அட்லீஸ்ட் செகண்டாச்சும் வந்துருவோம். சைனாவை கண்டிப்பா பீட் பண்ணிடுவோம் கண்டிப்பா.
அப்படியா?
100%.
ஓகே, நீங்க சொன்ன ஆன்சர்ல இருந்து இன்னொரு கேள்வி வருது. மாபெரும் சபையினிலே நீ நடந்தால் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த 6 பேர் வரும்போது எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. நீங்க கேட்டீங்கல்ல, இதுவே காங்கிரஸ் ஆண்டு இருந்தா அந்த ஒரு 6 பேர் யாரும் நல்லா வந்திருப்பாங்களா, எப்படி இருந்திருக்கும் ஒரு இமேஜினேஷன்?
சரிங்க, காங்கிரஸ் வந்துங்க it is one man game, சரிங்களா? அவங்க வந்து ஒரே பரம்பரை, நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஃபேமிலியில் நம்ம வடிவேல் சார் இருந்தார், ராகுல் காந்தி இருந்தார். அதனால வந்து அவரால் ஆட்சி அமைக்க முடியல. அதுக்கு பதிலாக நரசிம்மராவ், அவர்கள் இன்டெலெக்சுவல் பீப்புள் தான். அப்புறம் மன்மோகன் சிங், எல்லாம் நல்ல பீப்புள் தான். பட் ஆனால் அந்த டீம் இல்லை இல்லை, அதானே பிரச்சனையே உங்களுக்கு. நீங்கள் வந்து இந்த இப்போ பிஜேபி மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரோ பீப்புள் அங்கே யாருமே கிடையாது. இருந்திருக்காங்க இன்டெலெக்சுவல் பீப்புள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. சப்போர்ட் இல்லை இல்லை, அந்த அந்த பக்தி வேணும்ல, அந்த நேஷனோட பக்தி இருக்கணும் இல்லை. அந்த பக்தி இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மினிஸ்ட்ரி அமைக்க முடியும், இந்த மாதிரி வந்து ரிசர்வ்ஸ் எல்லாம் ஷேர் பண்ண முடியும், ஒரு ஃபோர்காஸ்ட் பண்ண முடியும். அவங்க வந்து தனிப்பட்ட அவங்களோட ஓனர்ஷிப்பு, அவங்களோட ரூலிங்கு, அவங்களோட பவர்ஸ், இதுதான் அவங்க யோசிச்சாங்க தவிர்த்து வைடா யோசிக்க கிடையாது. நம்ம வந்து அப்படியே திங்க் பண்ணணும் நம்ம கண்டிப்பா.
ஓகே, இப்போ எனக்கே எப்படி திங்க் பண்றேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு ஒரு தமிழனா நீங்க இந்த அளவுக்கு இப்படி பேசுறீங்களான்னு சொல்லி ஆச்சரியமா இருக்கு. ஏன் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு இந்த அளவுக்கு பண்றாங்களா அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் கூடிய மக்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
கண்டிப்பா தெரியுங்க. இன்னைக்கு நமக்கு வந்துங்க இந்த ஹிந்தி திணிப்புன்னு ஒன்று போயிட்டு இருக்கு பாத்தீங்களா, அதனால வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரிய மாட்டேங்குது மக்களுக்கு. ஆனா வந்து புரியறவங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிடும் எதனால வருது, எதனால வரல, யார் கொடுத்துருக்காங்க கண்டிப்பா தெரியும். So Tamil Nadu in spite of all the things we are growing. நான் வந்து இவங்கனால க்ரோ ஆனீங்க, இவங்கனால க்ரோ ஆனீங்கன்னு சொல்ல கிடையாது. In spite we are grown. இத்தனை தடங்களையும் மீறி நம்ம இவ்வளவு தூரம் இருக்கிறோம்னா அது தமிழ்நாடோட மக்களோட ஜீன் தான். அது எந்த ஜீன் எங்கிருந்து வந்ததுன்னு தெரியல. இது வந்து திராவிட ஜீன் அப்படின்னு சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி 200 வருஷம், 2000 வருஷம், 3000 வருஷம் அப்படியே போயிட்டு போயிட்டு பின்னாடி இருந்து வந்தீங்கன்னா அதோட ஜீன் தான் இதோட டெவலப்மெண்ட். சரி, நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா we economically நம்ம க்ரோவாக கிடையாது. டிசிப்ளின் நம்ம இருக்கிறோம், ஜாகிரபியில் நம்ம நல்லா இருக்கிறோம், மலை, காடு, விவசாயம் எல்லாமே நல்லா இருக்கு, எல்லா இடத்துலையுமே நல்லா இருக்கு. ஒரு இடத்துல செழிப்பாகவும் ஒரு இடத்துல ரொம்ப ட்ரையாகவும் மற்ற ஸ்டேட் மாதிரிலாம் கிடையாது. இதெல்லாம் நம்ம ரொம்ப பாக்கியமான ஸ்டேட்டுங்க தமிழ்நாடு கண்டிப்பா. ஸோ வந்து யார் ஆட்சி அமைச்சாலும் சரி, அந்த பக்கம் காங்கிரஸ் பிஜேபி இருந்தாலும் சரி, இந்த பக்கம் ஏடிஎம்கே டிஎம்கே, இல்ல கூட்டணி என்டிஏ, கூட்டணி யூபிஏ, இல்ல விஜய் மாதிரி வந்து திடீர்னு வந்து ஒரு மேஜிக் நடந்தாலும் நடக்கட்டும். பட் தமிழ்நாடு வளர்ச்சி வந்து it is a magical growth, வளர்ந்துட்டே தான் இருக்கும். நம்பர் 1 ஸ்டேட் கண்டிப்பா வந்துருவோம். உலகத்துல நம்பர் 1 எக்கானமி இந்தியா, இந்தியாவில நம்பர் 1 எக்கானமி தமிழ்நாடு விரைவில்.
கிரேட் கார்த்திக், நல்ல விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க. அப்புறம் ஏங்க தமிழ்நாட்டுல மட்டும் எப்படியும் பிஜேபி மட்டும் உள்ளவே வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக திமுகவும் சரி பிஜேபி வந்துடவே கூடாதுப்பா அப்படின்ற மாதிரி இருக்காங்களே, அது நம்ம எப்படி வந்து புரிஞ்சுக்கிறது? எவ்வளோ நல்லது பண்ணிருக்காங்க நீங்களே சொல்லியிருக்கீங்க. எக்கனாமி எந்த அளவுக்கு க்ரோத் ஆயிருக்கு சொல்லியிருக்கீங்க, எந்த அளவுக்கு வந்துட்டு இப்போ ஸ்டார்ட் அப்ஸ் உருவாகிக்குன்னு சொல்லியிருக்கீங்க, அப்புறம் இன்வெஸ்டர்ஸ் வந்துட்டு அப்ராட்ல இருந்து நிறைய பேர் வராங்கன்னு சொல்றீங்க. தென் தமிழ்நாட்டில் ஏற்றுக்க முடியல எதுக்கு?
சரிங்க, தமிழ்நாட்டில் வந்து மக்களுக்கு வந்து எப்படி க்ரோ ஆயிருக்காங்கிறது யாருக்குமே தெரியாது. தமிழ்நாடு க்ரோ ஆனது பார்த்தீங்கன்னா it's because of Dravidian party, it might be ADMK DMK அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. Actually Tamil Nadu in spite the grown, அது அர்த்தம் புரியுதுங்களா? இன்ஸ்பைட் த க்ரோன், அது எப்போ புரியுதோ அப்பதான் வந்து அடுத்தது திங்க் பண்ணுவாங்க. தமிழ்நாடு பத்தி நல்லா இருக்கும், நம்ம நல்லா தான் இருக்கிறோம். இப்போ we are the number 2 economy, டிசிப்ளினா இருக்கிறோம், வாங்க பொங்கல் மரியாதை பேசுறோம், அண்ணே எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி ரொம்ப மரியாதை பேசுறோம், கல்ச்சரா நல்லா இருக்கிறோம், கோயில் நல்லா இருக்கு. உன்னியும் அவங்களுக்கு வந்து உன்னி பெட்டர் நிறைய விஷயங்கள் உன்னி பண்ணலாம், அது தெரியல அவங்களுக்கு ஜென்ரலா. சரி, நானும் வந்து if I am neutral person வச்சுக்கோங்களேன், I also wish BJP வந்து நம்ம ரூல் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும். இங்க இருக்கிற லீடர்ஸ் பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு எல்லாருமே ஒட்டுக்கா இருக்கணும். இங்க இருக்க லீடர்ஸ் பாத்தீங்கன்னா everyone have some different different ideas. எல்லாருமே சேர்ந்து ஒரு 10 லீடர்ஸ் சேர்ந்து ஒரு லீடரை எப்போ ஏத்துக்கிறாங்களோ அன்னைக்கு தான் வந்து இங்க வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் பார்ட்டி வர முடியும். இப்போ இங்க பாத்தீங்கன்னா உன்னி அந்த புஷ் இல்லை. இப்போ நான் பெஸ்ட் லீடர் நான் நினைச்சுக்கிறேன், நீங்க பெஸ்ட் லீடர் நீங்க நினைச்சுக்கிறீங்க, அவங்க பெஸ்ட் லீடர் அவங்க நினைச்சுக்கிறாங்க. இந்த 10 பேருமே சேர்ந்து 11th ஒரு ஆளை வந்து நீ தான்ப்பா பெஸ்ட் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா திங்ஸ் will சேஞ்சுங்க. ஸோ கண்டிப்பாக வருங்க இது எல்லாமே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த இதில். இப்போ not only இப்போ பாருங்க, இப்போ விஜய் கட்சியில் பார்த்தீங்கன்னா விஜய் டிவிகேல பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் வந்து மோகத்தோடு இருக்கிறாங்க. Charisma, only for because of charisma. அவர் 234 தொகுதியிலேயே அவர் நிக்க வைப்பாங்களா தெரியல. அப்படியே நிக்க வச்சாலும் எப்படி மக்கள் ஓட்டு போடுவாங்க அவங்களுக்கு? இன்னைக்கு நானும் தான் விஜய் ரசிகர், நான் அதனால விஜய்க்கு ஓட்டு போட முடியுமா? மேபி ஃப்ரெண்ட்ஸ் போடலாம், யாருன்னா போடலாம். பட் புரியறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நான் வந்து விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்கு பதில் நான் வந்து எக்ஸிஸ்டிங் பார்ட்டிக்கே ஓட்டு போட்டுருவேன். நான் சப்போஸ் சொல்றேன் நான். Because இன்னைக்கு விஜய்க்கு வந்து கொலாப்ஸ் ஆயிரும், இன்னைக்கு தமிழ்நாடே கொலாப்ஸ் ஆயிரும். நான் எழுதி தரேன் நான். Because அவருக்கு என்ன சிஸ்டம் தெரியும் அவருக்கு. இப்போ நீங்க வந்துங்க இப்போ ஏடிஎம்கேல இருந்துங்க, இப்போ சினிமா ஃபீல்ட்ல இருந்து எம்ஜிஆர் வந்திருக்கிறாரு, ஜெயலலிதா அம்மா வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க சும்மா ஒன்றும் எந்திரிச்சு உட்கார கிடையாது. சிஎம் போஸ்ட்டுக்கு எடுத்தோடனே நான் தான் சிஎம், பதவி நான் தான், அதிகாரத்தில் பாதின்னு சொல்ல கிடையாது. எம்ஜிஆர் அவர் சார் பார்த்தீங்கன்னா 10 வருஷம் வந்து டிஎம்கேல இருந்திருக்கிறார், புரிஞ்சுதுங்களா? 10 வருஷமா இருந்து கிரவுண்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறார், எம்எல்ஏவா இருந்திருக்கிறார். என்ன விஷயம், என்ன பிரச்சனை, என்ன ப்ராப்ளம் எல்லாம் புரிஞ்சுட்டு இருந்திருக்கிறார். அவரு கருத்து வேறுபாடுனால கட்சியை உருவாக்குனார், அவர் வந்து வந்தாரு, செஞ்சார். அம்மையாரும் பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் ஆட்சியில வந்து அவரும் 10 வருஷமா நான் எங்க அம்மையார் பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் ஆட்சியில வந்து எம்எல்ஏ வந்திருக்கிறார், நான் எம்எல்ஏ வந்திருக்கிறாங்க, அங்கேயும் பல பிரச்சனை ஃபேஸ் பண்ணியிருக்கிறாரு, எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்கிறாங்க, எல்லாமே இருந்திருக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அந்த சினி ஃபீல்டு இருந்து வந்திருந்தா கூட அவங்களுக்கு இந்த ஐடியாலஜி தெரியும். டிச்சுன்னா என்னன்னு தெரியும், தண்ணின்னா என்னன்னு தெரியும், டேம்னா என்னன்னு தெரியும், ரிசர்வாயர்னா என்னன்னு தெரியும், இன்னைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் எத்தனை விஷயங்கள் இருக்கு, தாசில்தார் ஏ பி சின்னு எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடுல எத்தனை ஃபண்டிங் இருக்கு, எத்தனை லோன்ஸ், 9 லட்சம் கோடி லோன்ஸ் இருக்கு. இப்போ வந்து ஏடிஎம்கே 4.5 லட்சம் கோடி இருந்து லோன், இப்போ 9 லட்சம் கோடி ஆயிடுச்சு. இப்போ விஜய் வந்து 9 லட்சம் கோடி அடைச்சிருவாரா? நாளைக்கு 18 லட்சம் கோடி ஆச்சுன்னா யார் பொறுப்பாவாங்க? இது வந்து யாருக்காச்சும் புரியுமா? யங்ஸ்டர்ஸுக்கு புரியுமா? யாருக்காச்சும் ஒரு எல்லாருமே ஜோஷ். மேபி டிஎம்கே கூட எடுத்துக்கோங்களேன். இன்னைக்கு டிஎம்கே பார்த்தீங்கன்னா பல பல பிரச்சனை இருக்கட்டும், ஏடிஎம்கேல ஆகட்டும், நமக்குள்ள கான்ட்ரவர்சி இருக்கட்டும், புரியல் கம்மியா இருக்கட்டும், ஆனா ஏதோ ஒன்று செய்யறாங்கல்ல. இப்போ திருவண்ணாமலை போறீங்க வச்சுக்கோங்களேன், அந்த கிரிவலத்தை சுத்தி அவ்வளவு பெரிய ரோட்ஸ் நல்லா போட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து அந்த ஹிந்துயிசம் பக்தி எல்லாமே கான்ட்ரவர்சியா இருந்தாலும் இன்னைக்கு வந்து எல்லா ஊர்லயும் தேர்கள் இருக்கு, எல்லா ஊர்லயும் வந்து பூஜைகள் புனஸ்காரங்கள் ஊர்வலங்கள் நடந்துட்டே இருக்கு. நான் இப்போ விஜய் வந்து என்ன செய்வார் அவரு? இப்போ நீங்க மீடியால பாத்தீங்கன்னா கிரிப்டோ அப்படின்னு சொல்றாங்க. நினைச்சு என்ன செய்ய போறாரு அவர் வந்து? Vijay is not a right person to visualise him as a CM candidate. சத்தியமா முடியாது. இன்னைக்கு பிசினஸ் கிளாஸ் பீப்புள் நினைச்சு பாருங்க. இன்னைக்கு எத்தனை ஆயிரம் பேர், எத்தனை கோடி பேர் இருக்காங்க? இன்னைக்கு 8 கோடி பேர் இருக்காங்க இந்தியா தமிழ்நாட்டில். அதுல 2.5 கோடி பேர் மேல வந்து வேலை வாய்ப்பு வெளியே போய் வேலை பார்க்குறாங்க. 60 லட்சம் பேர் வெளி மாநிலத்தில் இருக்கிறாங்க. வெளி மாநிலத்தில் நம்ம ஆளு கிட்டத்தட்ட வந்து 80 லட்சம் பேர் இருக்காங்க. இந்த டேட்டா பேஸ் அவருக்கு தெரியுமா? சும்மா போட்டு எனக்கு உனக்கு எனக்கு உனக்குன்னு சொல்லி டிஎம்கே போட்டு சொல்றாரு. டேட்டா பேஸே பேச மாட்டேங்கிறாரு. இப்போ கரூர்லேயே பிரச்சனை ஆச்சு, அதுக்கு அட்ரஸ் பண்றதுக்கோ ரெஸ்பாண்ட் பண்றதுக்கோ ரியாக்ட் பண்றதுக்கோ யாருமே கிடையாது. ஜஸ்ட் புசி பிஸி ஆயிட்டாரு. லாட்ரி சார் வந்து அவர் எங்க போனாருன்னு தெரியல. அடுத்து யார் வருவாங்க நெக்ஸ்ட்? யாரோ ஒருத்தர் வேணும், ரெஸ்பாண்ட் பண்றதுக்கு ஆள் வேணும் கிடையாது, வேணும் இல்லை. ஸோ இதில் இப்போ வந்துங்க ஆன்டி இன்கம்பேஷன் வரும் இனிமேல் தான். மக்கள் பேசுவாங்க, அவ புரிஞ்சுப்பாங்க. நான் வந்துங்க anything whatever might be, NDAவோ Congress கூட்டணி டிஎம்கே கூட்டணி எது இருந்தாலும் சரி, Vijay is not right person, வரக்கூடாதுங்க கண்டிப்பா.
கார்த்திக், ஒரு விஷயம் சொல்லுங்களேன். நீங்க நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், நிறைய எக்ஸ்போஷர் இருக்கும் உங்களுக்கு, நிறைய பார்ப்பீங்க, வெளிநாட்டுக்கெல்லாம் போகிறீங்க, தமிழ்நாட்டில் பார்க்குறீங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து குறிப்பா இந்த Gen Z kids சொல்றாங்க இல்லையா, அவங்கள வச்சு எப்படி இந்த அரசியல் நடக்குது? Gen Z அப்படின்னாலே வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் உங்க மைண்ட்ல வரக்கூடிய தாட் என்னங்க?
கேட்டாலே வந்துங்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆக்சுவலி. இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் எப்படி இருக்காங்க, நம்ம இந்தியாவோட யங்ஸ்டர்ஸ் ஆகட்டும், தமிழ்நாடு யங்ஸ்டர்ஸ் ஆகட்டும், எப்படி அப்ளை பண்றாங்க, அவங்க ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் ஆகட்டும், எப்படி பிஸ்னஸ் பண்ணணும், எந்த அளவுக்கு விஷன் வச்சுட்டு இருக்கிறாங்க, இன்னைக்கு டெக்னாலஜி எப்படி யூஸ் பண்ணணும், ஃபண்ட் ஃப்ளோ எப்படி உள்ள கொண்டு வரணும், ஸ்டார்ட் அப்ல எப்படி உள்ள வரணும், கம்பைண்டா எப்படி பிஸ்னஸ் பண்ணணும், எந்த மாதிரி திங்க் பண்றாங்க. நான் வந்து இந்த ஜென்சியும் அப்படியே இருப்பாங்கன்னு நினைச்சேன் நான். இப்படி இன்ஃப்ளூயன்ஸ் ஆறாங்க, ஒரு கரிஷ்மாக்குன்னு இப்படி இன்ஃப்ளூயன்ஸ் ஆறாங்க. நான் ஒரு மீடியால பார்த்தேன், ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்க வீட்டுல 6 ஓட்டு இருக்கு, 6 ஓட்டுமே விஜய்க்கு விழுகாட்டி நான் வந்து விஷம் வச்சு விட்டுருவேன் அப்படிங்கிறாங்க. இது தற்குறியா என்னன்னே புரியல. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கரூர்ல வந்து அவ்வளவு பெரிய அவல நிலை, ஒரு 40 பிணங்கள் நடுவுல வந்து அங்க ஒரு விஜயோட ரசிகர் சொல்ற அப்படி, இந்த சாக்குல நான் உங்களை பார்த்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இவங்க என்ன பேரண்டிங் இது? இவ்வளவுதான். நான் ஒண்ணு வந்துங்க அட்லீஸ்ட் ஒரு தேசமா பார்க்கணும், இல்லாட்டி தமிழ் தேசமா பார்க்கணும், இல்லாட்டி ஒரு கொள்கை இருக்கணும். எதுவுமே இல்லாம இப்படி போய் வந்து விழுகிறது வந்துங்க it is not good for our Tamil Nadu பொலிட்டிக்ஸுங்க. நான் நிஜமா சொல்றேன், நான் எனக்கு விஜய் மேல வெறுப்பெல்லாம் கிடையாதுங்க. சரி, எனக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமில்ல, ஒரு அட்லீஸ்ட் வந்துங்க அவர் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். ஒரு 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 அலைன்ஸ்மெண்ட், ஒரு அலைன்மெண்ட், ஒரு அலைன்ஸ் வந்து ஒரு ஒரு 5 வருஷம் 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும். அவங்களுக்கு வந்து பேசிக் திங் தெரியும். இன்னைக்கு ஒரு டிச்சுன்னா என்னன்னு தெரியணும், சாக்கடைன்னா என்னன்னு தெரியும், ஒரு டம்பிங்னா என்னன்னு தெரியணும், ஒரு பவர்னா என்னன்னு தெரியணும், பவர் சப்ளைன்னு என்னன்னு தெரியணும். நாளைக்கு இந்த சுமை எங்கேருந்து விழுகும்? நம்ம மக்கள் மேலதான் விழுகும். அந்த மக்கள் மேல வந்து எங்க திருப்பி அந்த ஜென்சியில் தான் போய் உழுகும். எல்லாருமே ஷேர் தான் பண்ணிக்க போறோம். சரிங்க, இது என்ன ஆகும்னா இது
இல்லை, அப்படி எடுத்துக்க மாட்டாங்க. Gen Z என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, என் வீட்டுக்காரர் தட்டி என்கிட்ட இவ்வளோ கடன் இருக்குன்னு கேட்க போறாங்களா, ஒவ்வொருத்தர் மேலே இவ்வளோ கடன் இருக்கு.
சொல்றேன் நான். ஜென்சிக்கு வந்து புரியாது அவங்களுக்கு. இந்த கடன் சும்மா வந்து அரசாங்கம் தான் ஏத்துக்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது வந்து it is a partnership. இது நம்ம அரசாங்கம் வளர்ந்தாலும் சரி, லயபிலிட்டி அக்யூமுலேட் ஆனாலும் சரி, it is a partnership company. நம்ம ஸ்டேட்டுங்கிறது பார்ட்னர்ஷிப் கம்பெனி. அதுல ஜென்சி இல்லை. இன்னைக்கு பிறந்த குழந்தையும் அதோட பார்ட்னர்ஷிப் தான். இன்னைக்கு இறக்க போற வயசுல இருக்கிற 100 வயசுல இருக்கிற ஒரு மூதாட்டியோ இல்ல பாட்டனோ முப்பாட்டனோ அவங்களும் வந்து அதோட லைபிலிட்டி தான் இன்னைக்கு. அது புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அப்படியே மோகம் சும்மா வந்து விஜய் விஜய் விஜய்னா அவர் 214 தொகுதி நிக்க போறாரா? ஃபர்ஸ்ட் தொகுதி வரட்டும், அப்ப தெரியும். அப்ப 214 தொகுதி வரும்போது இவங்க வந்து 214 கேண்டிடேட் தரணும். இன்னைக்கு ப்ரிப்பரேஷன் இருக்கிறாரா? மிஸ்டர் மார்டினோட மாப்பிள்ள அவரும் காணும். இது எல்லாமே அரசியல். இவ அரசியலோட செல்வாக்குலாம் பயமுறுத்துறாங்க. திருப்பி பயமுறுத்துனதுக்கு அப்புறம் இவங்களே வந்து ஒதுங்குறாங்க. திடீர்னு பார்த்தா ஒரே எனக்கும் போட்டினா எனக்கும் டிஎம்கேக்கு மட்டும்தான் அப்படின்னு ஏடிஎம்கே எல்லாம் என்ன முந்தா நாள் முளைச்ச கட்சி, இவங்க வந்து 50 வருஷமா இருக்கிற கட்சியா? இது எல்லாமே நெரேஷன் இவங்களுக்கு. இப்போ விஜய்க்கு தெரிஞ்சது நெரேஷன் தான். அவருக்கு வந்து பாலிடிக்ஸ் எல்லாம் it's very unfortunate.
இல்லை, அவருக்கு தெரிஞ்ச ஒரு பக்கம் இருந்தா கூட அவருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இப்போ இந்த Gen Z அந்த பசங்களே எடுத்தா கூட ஒரு ஃபிலிம் பார்த்துட்டு வந்தா அது உண்மை அப்படின்னு நினைச்சு அப்படியே அதுலயே வாழ்றாங்கன்னு நினைக்கிறீங்களா எப்படி?
டெஃபினெட்லா இன்னைக்கு வந்து விஜயே நடிக்க வேண்டாம். நீ ஏஐ போட்டாலும் வந்து அங்க ஒரு கேரக்டர் வச்சா ஒரு அவங்களுக்குள்ள ஓட்டு போடுவாங்க போல் இருக்கு. நம்ம ஜென்சி இன்னைக்கு விஜய்க்கு வந்து ஓட்டு போடுறேங்கிறானுங்க. நாளைக்கு ஏஐ டூல் வச்சுட்டு ஒரு கரிஷ்மாவோட கேரக்டர் ரோபோ கொண்டு வந்து இந்த ரோபோவோட நிப்பாட்டுவானுங்க போல் இருக்கு இந்த ஜென்சி நினைச்சாங்கன்னா. மக்களுக்கு அந்த ஜென்சி புரிய மாட்டேன். அட்லீஸ்ட் அவங்க பேரண்ட்ஸ்க்காச்சும் புரியும். அட்லீஸ்ட் ஒரே ஒரு நல்ல விஷயம் இந்த ஜென்சி கிட்ட, அட்லீஸ்ட் அரசாங்கம்னா என்னன்னு தெரிஞ்சிட்டு இருந்திருக்காங்க, ஓட்டுனா என்னன்னு தெரிஞ்சிட்டு இருந்திருக்காங்க, நம்ம ஓட்டுக்கு நம்ம உரிமைங்க தெரிஞ்சிட்டு இருந்தோம். அதுக்கு ஒரு thanks சொல்லலாம் விஜய்க்கு. சரி ஓகே, இன்னும் டைம் இருக்கு, see we have still 3-4 months time. இன்னும் மாறட்டும், சுச்சுவேஷன் மாறும். அண்ட் ஆன்டி இன்கம்பன்சி வரும். இந்த என்டிஏ தனியா ஒரு பிரச்சாரம் பண்ணுவாங்க, யூபிஏ தனியா பிரச்சாரம் பண்ணுவாங்க, இந்த நாம் தமிழர் வந்து தனியா வருவாங்க, இந்த திருமாவளவன் வந்து அவர் ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுவாரு, டிஎம்கேல இருந்து ஒரு கூட்டணி இப்படி போகும், தேமுதிக இருக்கு, அவங்க ஒரு இடத்துல ஜாயிண்ட் ஆவாங்க. வரும்போது எல்லாமே அவங்க அப்படியே நினைக்கிற மாதிரி இல்லாங்க. இது சும்மா 25% 30% ஓட்டெல்லாம் கிடைக்காது. இன்னைக்கு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டிங்கே இன்னைக்கு வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கு? 65% இருக்கு ஓட்டிங். இப்போ எஸ்ஐஆர்ல அதுல ஒரு 5% காலி. ஓவராலா வந்து 1 கோடி ஓட்ஸ் இல்லைன்னா இன்னைக்கு இதுல பாத்தீங்கன்னா ஒரு 10% ஓட்டு காலி. பட் திருப்பி எவ்வளவு போலிங் நினைக்கிறீங்க? 58% போலிங் ஆகும் நெட் ஸ்ட்ரென்த்ல. அப்போ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா டிஎம்கேக்கு இத்தனை பர்சன்டேஜ் இருக்கு, ஏடிஎம்கேக்கு இத்தனை பர்சன்டேஜ் இருக்கு, பிஜேபிக்கு இவ்வளவு இருக்கு, காங்கிரஸ் இவ்வளவு இருக்கு, நாம் தமிழருக்கு இவ்வளவு இருக்கு, திருமாவளவனுக்கு இவ்வளவு இருக்கு, தேமுதிகக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி அத்தனை பேருக்கு இருக்கா? என்ன பர்சன்டேஜ் ஷேரிங் வந்து அங்க போய் விழுகும். கடைசியில பாத்தீங்கன்னா இவர் செய்யற வேலையில வந்து தோக்குற கட்சி ஜெயிச்சிரும், ஜெயிக்கிற கட்சி தோத்துரும். இதுதான் நடக்க போகுது. அதுக்கு வந்து விஜய் வந்து அவர் ரசிகர்களுக்கு வந்து நிஜமாவே வந்து அவர் வந்து ஏதாச்சும் ஒரு மனசார ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா அவர் வந்து நாம் தமிழர் சீமான் மாதிரி தப்பு செஞ்சிடக்கூடாது. அவரும் உள்ள வரணும். உள்ள வந்து எங்கேயோ இடத்துல அகாமடேட் ஆகணும். அகாமடேட் ஆகி ஃபர்ஸ்ட் பழகணும். இன்னைக்கு பிசினஸ்க்கே வரீங்க, நீங்க நான் யாராச்சும் பிசினஸ் தான் உடனே எடுத்து ஓனர்ஷிப்ல உட்கார முடியுமா? ஃபர்ஸ்ட் வரணும், ஃபர்ஸ்ட் டைரக்டரா இருக்கணும், அப்புறம் ஜேஎம்டியா இருக்கணும், அப்புறம் எம்டியா இருக்கணும், அப்புறம் சேர்மனா இருக்கணும், அப்புறம் சிஇஓ இருக்கணும். இப்படிதானே ப்ரொசீஜர் பிசினஸ்லயே. எல்லாம் இதுல மட்டும் அப்படியே வந்துடலாமா? அட்லீஸ்ட் வரணும், ஒரு 4 எம்எல்ஏ சீட் ஜெயிக்கணும், ஒரு 10 எம்எல்ஏ சீட் ஜெயிக்கணும், அப்புறம் வந்து எதிர்கட்சியா வரணும். அப்புறம் தான் வந்து அவர் வந்து உடனே உடனே கட்சி மீட்ட போறாரா? ஒன்றும் கிடையாது. அதிகபட்சம் சப்போஸ் ஏதோ ஒரு மேஜிக்கல் நடந்து இந்த ஜென்சியோட ஓட்டு ஏதோ புதுசா இன்னைக்கு 10% ஓட்டு கிடைச்சு நாளைக்கு வேற ஏதாச்சும் ஒரு கட்சி பெரிய கட்சி வந்து விட்ரா பண்ணி திருப்பி அவங்களோட போய் அதிகபட்சம் கூட்டணி சேர்ந்து இவருக்கு ஒரு சிஎம் வந்து அதிகபட்சம் நீ 2.5 வருஷம் இருந்துக்கோ, 2.5 வருஷம் நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மேஜிக் நடந்தா அதிகபட்சம் ஒரு நல்ல விஷயம் நடக்கும். இன்னைக்கு இருக்கிற 9.5 லட்சம் கோடி வந்து 14 லட்சம் கோடியா மாறும் 2031ல. இது ஒண்ணுதான் நடக்க போறது தவிர்த்து மற்றபடி வேற எதுவும் நடக்க போறது கிடையாது. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தமிழ்நாடு வளர்ந்தது வந்து இன்ஸ்பைட் we are grown. அதே மாதிரி நாளைக்கு விஜய் வந்தாலும் வளருவோம். ஆனா விஜய் வந்தா கண்டிப்பா வந்து 9.5 லட்சம் கோடிங்கிறது கண்டிப்பா வந்து 15 lakhs crores போயிடும், டவுட்டே கிடையாது. ஏன்னா பியூரோக்ராட் ஸ்ட்ரென்த் என்னங்கிறது தெரியாது, டிபார்ட்மெண்ட் ஸ்ட்ரென்த் என்னங்கிறது தெரியாது, எங்க ஊழல் நடக்குது, எங்க பணம் போடணும், எங்க ஃபிளைஓவர் இருக்கு, எங்க வந்து ப்ராஜெக்ட் ஸ்பெண்டிங் இருக்கு, அவர் என்ன டேட்டா பேஸ் இருக்கு, எதுக்கு எடுத்தாலும் ஒரே ஒரே இது ஒரே வாசகம் யாரும் எழுதி கொடுத்துருப்பார் போல் இருக்கு. ஒரே வாசகம் எனக்கு வந்து டிஎம்கே மட்டும்தான் போட்டி. என்ன லாஜிக் இவர்கிட்ட? இவரோட ஸ்ட்ரென்த்தே என்னன்னு தெரியாம சும்மா அடிச்சு விடுறாரு. ஸோ பார்க்கலாங்க, அதெல்லாம் அந்த ஜென்சியே தெரிஞ்சிருவாங்க. நம்ம வந்து நம்ம ஒன்று இப்போ என்ன மாதிரி ஒரு 10 பேர் மீட்டிங் பேசுனாங்கன்னா யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அட்லீஸ்ட் கண்டிப்பாக போலிங்கா ஜாஸ்தியாக இந்த தடவை. இன்னைக்கு வந்து விஜய்க்கு போகணும்னு நினைக்கிறவங்க வந்து நாளைக்கு வந்து திங்க் பண்ணி ஃபேக்ட்டுக்கு கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க.
ஓகே கார்த்திக், இதுக்கு மேலே வந்துட்டு ஜென்சி கிட்ஸை பத்திட்டு ரொம்ப விளக்கமா யார் சொன்னாலும் புரியாதுன்னு நினைக்கிறேன். நீங்க வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்ற மாதிரி பேசி முடிச்சிட்டீங்க. ஜியோ பொலிட்டிக்கல் அப்படியே ஆரம்பிச்சு இப்போ வந்துட்டு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல வந்து நிறுத்தி இருக்கிறோம். நடுவில் வந்து கோல்டு, சில்வர், காப்பர் எல்லாமே பேசி முடிச்சிருக்கோம். நிறைய அப்டேட் வந்து உங்ககிட்ட இருந்து கிடைச்சது. இன்னும் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நம்ம பேசலாம். கோல்டு, சில்வர் பத்தி பேச வேண்டியது இருக்கு. எலெக்ஷன் வேற வருது, அசம்பிளி எலெக்ஷன். ஸோ நிறைய கருத்துக்கள் வந்து நம்ம பேச வேண்டியது இருக்கு. தொடர்ந்து பேசலாம். இப்போதைக்கு thank you very much.
நன்றி, வணக்கம்.